இன்றைக்கி சின்னதாக அக்ரலிக் பெயிண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுப்போம். அக்ரலிக் பெயிண்ட்ஸில் அக்ரலிக் பெயிண்ட் மட்டும் இல்லை, எந்த பெயிண்ட் எடுத்தாலுமே அதில் மினிமம் மூணு கிரேட் இருக்கும். அது என்னென்னா student grade, artist grade, professional grade. இந்த மூணு கிரேட்லேயும் என்ன வித்தியாசம்னா பிக்மெண்ட்டோட குவான்டிட்டி தான் வித்தியாசம். ஓகே, அப்படின்னா பெயிண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். முதல்ல ஒரு பிக்மெண்ட்டை, ஒரு பவுடர் பிக்மெண்ட்டை எடுத்து அக்ரிலிக் பைண்டரில் கரைச்சோம்னா அது அக்ரிலிக் பெயிண்ட். இவ்வளோ தாங்க பெயிண்டோட பேசிக் கெமிஸ்ட்ரி. என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பெயிண்ட் வாங்கினோம்னா நமக்கு செலவு கம்மிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பிகினர் ஆர்டிஸ்டாவோ அல்லது ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் நிறைய பண்ணுறவங்களா இருந்தாலும் நீங்கள் ஸ்டூடெண்ட் கிரேட் பெயிண்ட்டை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்படி நான் கொஞ்சம் நிறைய பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் அதிகமாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் அதிகமாக இருக்க பெயிண்டிங்கை ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஆர்டிஸ்ட் கிட்ட தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணலாம். எப்போ நீங்கள் உங்களோட ஆர்ட் ஒர்க்கை சேல் பண்ண போகிறன்ற ஸ்டேஜ்க்கு வரும்போது நீங்கள் ப்ரொஃபஷனல் கிரேட் வாங்கினா போதும். அது வரைக்கும் உங்கள் எக்ஸ்பெரிமெண்டேஷனை ஸ்டூடெண்ட் கிரேட், ஆர்டிஸ்ட் கிரேட்லேயே லிமிட் பண்ணிக்கிறது காசு நிறைய செலவு கம்மி பண்ணுங்க.